ஊழியம் செய்கிறதுக்காக வந்திருக்கிறோம். எங்கே வெறும் ஆட்களாக இருக்கிறாங்க, யார் கொடுக்குறது? ஒரு ஆட்களையும் காணோம்.
Praise the Lord.
Brother ஒருத்தர் வாராரு, அவருக்கு ஒரு ட்ராக்ஸ் கொடுப்போம். பரவாயில்ல, ஒரு பிரதர் வாங்கிட்டு ஒன்றுமே சொல்லாமல் போகிறாரு. அடுத்து ஒரு பிரதர் வாராரு, அவருக்கு ட்ராக்ஸை கொடுப்போம்.
என்ன எங்க தெருவில் வந்து என்ன மத மாற்றம் பண்றியா? உன்னை யார் இதெல்லாம் கொடுக்க சொன்னது?
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. இது என்னன்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்பை பற்றி சுவிசேஷமாக அறிவிக்கிறான். என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா?
செய்யக்கூடாது நீ, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஆ? சுவிசேஷம் சொல்கிறதுக்கு கூட நமக்கு அதிகாரம் இல்லாமல் இருக்குது. காலம் கடைசி காலமாக இருக்கிறது. ஹல்லேலூயா.
ஷே, பத்து பதினஞ்சு கம்பெனி காலைல இருந்து ஏறி இறங்கியாச்சு, ஒரு இடத்துல வேலை கிடைக்கல. அம்மாவுக்கு வேறே உடம்பு சரியில்லை, தங்கச்சி வேறே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், கடனும் இருக்குது, என்ன பண்ணுறது தெரியல. காலையிலேருந்து பத்து பதினஞ்சு கம்பெனி ஏறி பார்த்தாச்சு, ஒன்றுமே கிடைக்கல. என்ன பண்ணுறது? என்னது இது? பேப்பர் ஏதோ இருக்குது, அதான் பார்க்கும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் இயேசு. என்னடா இயேசு? ஃப்ரெண்டு கூட சொல்லியிருக்கானே இயேசுன்னு. என்ன அது இயேசு? சரி, எல்லா சாமியும் வேண்டிதான் பார்த்தாச்சு, இந்த சாமி வேண்டிதான் பார்ப்போம்.
என்ன நம்ம வாழ்க்கையே சரி, கடன் மேலே கடனாக வந்துக்கிட்டு இருக்கு. அம்மா ஆப்ரேஷன் அஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கினோம், இன்றைக்கி அது பத்து லட்ச ரூபா தலையை போட்டு நொறுக்கிட்டே இருக்குது. வியாபாரம் வேறு நஷ்டத்தில் இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியலையே. நம்ம வாழ்கிறதா இல்லை சாவறதா எதுவுமே நமக்கு தெரிய மாட்டேங்குது. இனி வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு தோணிட வேண்டியதுதான். இது என்ன பண்ணுறது? என்ன ஒரு பேப்பர் கிடக்குதுங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நம்ம துக்கம் என்னைக்கு சந்தோஷமாக மாறிச்சு? இயேசுன்னு வேற போட்டிருக்கு. யார் இந்த இயேசு? நம்ம நண்பன் வேற சொல்லிக்கிட்டு இருந்தானே இயேசு இயேசுன்னு. ஒரு அவராக இருக்குமோ? எத்தனையோ சாமியை கூப்பிட்டாச்சு, இந்த ஒரு சாமியை கூப்பிட்டு பார்ப்போம். ஆண்டவரே, இந்த கடனை என்னையாவது என்னை முடிச்சு விட்டுருங்க, உங்களுக்கு கோடான கோடி நன்றி தான்.
நான் தன்னந்தனி காட்டு ராஜா, நான் தன்னந்தனி காட்டு ராஜா.
எவன்டா என்னை தள்ளி விட்டது? யாரா என்னை தள்ளி விட்டது? மீனாட்சி, சாப்பாடு எடுத்துட்டு வாடி. என்ன இன்னும் வீட்டுக்கு வரலையா? சே, என்ன பண்ணுறது? போடுங்க. இது என்ன பேப்பர் மாதிரி இருக்கு? எங்கே கிடந்தது? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இயேசு. இயேசுவா? என் பொண்டாட்டிக்கு நான் தான் துக்கம், எனக்கு என் பொண்டாட்டி தான் துக்கம். நான் குடிச்சே காசு அளிக்கிறேன், அவ மேக்கப் போட்டே காசு அளிக்கிறான். இப்படி இருந்தால் குடும்பம் எப்படி விளங்கும்? உள்நாட்டில் இருந்தால் கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிக்கிறாங்க, வெளிநாட்டில் வந்து காய்ச்சி குடிக்கிறாங்க. ஆனால் அந்த குடியை மட்டும் என்னால் விடவே முடியலையே. எத்தனையோ தெய்வத்தை வேண்டி பார்த்துட்டேன், எந்த தெய்வம் எனக்கு விடுதலை தரல. ஏசப்பா, இன்னைக்கு உங்கள்கிட்ட வேண்டுறேன், நீங்கள் எனக்கு இந்த குடியிலிருந்து விடுதலை கொடுங்க.
நம்மளும் அநேக நாள் கேம்புகளில் சந்தித்து ட்ராக்ஸ் கொடுத்துருக்கோம், ஒரு ஆத்துமாக்களும் வரமாட்டாங்களே. கர்த்தாவே, எங்களோட ஊழியத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க, நீங்கள் ஆத்துமாக்களை தொடுங்க. குடியில், கடன் பாரங்களில், நெருக்கத்தில் இருக்கிற ஆத்துமாக்கள் எல்லாம் சபைக்கு வரணும். Praise Lord, praise Lord. வாங்க, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட இப்போ தான் வேண்டுனா, நம்ம ஊழியம் செய்கிறது எப்படியோ கர்த்தர் அநேகரை தொடுறாரு. ஆனால் நம்ம ட்ராக்ஸ் கொடுக்கறது நம்ம பெரிய காரியம் அப்படின்னு நினைக்கிறோம், ஆத்துமாக்கள் வரலைன்னு நினைக்கிறோம். ஆனாலும் அவருடைய நாமத்தினால புறப்பட்டு போய் நம்ம ட்ராக்ஸ் கொடுக்கும்போது கர்த்தர் ஒரு பலத்த காரியத்தை செய்கிறவராக இருக்கிறார். இந்த மாதிரி அநேக ஜனங்கள் குடியினால கடன் பாரங்களோடு அநேக குடும்பங்கள் சீரழிந்து கொண்டு இருக்கிறது. கர்த்தர் இவை எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த பூலோகத்திற்கு வந்தது எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை அறிவிக்கும்படியாக கிறிஸ்து வந்தார். அது கிறிஸ்தவர்களுக்கு அல்ல மாத்திரம் வரலை, முஸ்லீம்களுக்கு மாத்திரம் வரலை, இந்துக்களுக்கு மாத்திரம் வரலை. அவர் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜனங்களுக்காகவும் இந்த பூமியில் மனிதனாய் அவர் அவதரித்தார். இந்த பூமியில் இருக்கிற ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் நித்திய ஜீவனை அடையும்படியாக அவர் இந்த பூலோகத்திற்கு வந்தார். ஆதியிலே அவர் வார்த்தையாக இருந்தார். அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை மாமிசமாகி சத்தியமும் கிருபையும் நிறைந்தவராய் நமக்குள் வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அவர் பிதாவுக்கு ஒத்த மகிமையாய் இருந்தது. அவர் இந்த பூமியில வந்ததன் நோக்கம் அந்தகாரத்தில் இருக்கிற ஜனங்களை ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு திருப்பும்படியாக, தன்னுடைய சொந்த பிள்ளைகளாய் மாற்றும்படி, சன்ன தன்னுடைய சொந்த ஜனங்களாய் மாற்றும்படி, பரிசுத்த ஜாதியாய் மாற்றும்படியாக அவர் வந்தார். அதே போல நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரான். பரலோகத்திற்கு போறதற்கு இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் வழி. அவரை அல்லாமல் வேறொரு நாமம் இந்த பூமியில கொடுக்கப்படலை. இந்த பூமியில நம்ம வந்திருக்கிறது பரிசுத்தமாக வாழ்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்வோமானால் பரலோக ராஜ்யம் நமக்கு நிச்சயம். அது வேற எந்த இதுலையும் சொல்லப்படலை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதற்கு வழியாக நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அவரை நம்பினா பரலோகத்திற்கு நாம் போய் சேர முடியும். அவருடைய வார்த்தையின்படி நாம் நடந்தா பரலோகத்துக்கு போய் சேர முடியும். அவருடைய வார்த்தையை நம்பினா குடி வெறியிலிருந்து விடுதலை கொடுக்க தேவனால் முடியும். அவரை நாம் நம்பினால் கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்க தேவனால் முடியும். அவரை நம்பினால் உயர்வு உண்டாகும். அவருடைய ஆசீர்வாதத்துக்கு அளவே இல்லை. அவர் ஒருவருக்கும் கொடுக்கக்கூடாதபடி அவருடைய கரம் குறுகி போனதில்லை. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் யாவையும் பிரகாசமடைய பண்ணுகிற தேவன். அவரை நம்புகிற யாவருக்கும் கர்த்தர் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்தின் ஜோதியின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவருக்கு சொந்த பிள்ளையா நீங்க மாறினீங்கன்னா அவர் சகல வித ஆசீர்வாதத்தையும் பூமிக்குரிய ஆசீர்வாதத்தையும் பரலோகத்திற்குரிய ஆசீர்வாதத்தையும் அவர் கொடுக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார்.
இப்போ இந்த சகோதரர்களை பார்த்தா சுவிசேஷத்தை நிமித்தம் அவர்களை சந்திச்சான். அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று நீங்களே பார்த்தீங்க. ஒருவர் கடன் பிரச்சனையினால, ஒருவர் மதுபானத்தினால, ஒருவர் குடும்ப நெருக்கத்தினால இருந்தாங்க. ஊழியத்தின் பாதையில் கொடுத்த ட்ராக்ஸ் அவர்களை மாற்றினது. கர்த்தர் அவர்களை தொட்டார். இந்த நாளிலும் அவர்களை சபைக்கு தேவன் அழைத்து வந்திருக்கிறார்.
ஆ ஓகே, எல்லாம் ஷிஃப்ட் பண்ணிடுங்க, சேஞ்ச் பண்ணிடுங்க. Okay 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 okay
sir வணக்கம். நம்ம கம்பெனி சேல்ஸ் நடந்திருக்கு சார். அவார்டு கூட கொடுத்துருக்காங்க.
ஓகே, நீங்கள் போங்க போங்க. அன்னைக்கு மட்டும் நமக்கு ட்ராக்ஸ் கிடைக்கலனா, நம்ம சர்ச்சுக்கு போகலனா இன்னைக்கு நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியுமா? ஏசப்பா சுவாமி உமக்கு நன்றி ஆண்டவரே.
கேட்குது கடவுளே. ஆ சொல்லுங்க
நண்பா, ஒரு சின்ன உதவி.
சொல்லு நண்பா.
அம்மாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
என்னடா சொல்லுத, என்னாச்சு?
ஆமாம், அம்மாவுக்கு உடம்பு முடியல, கூட்டு போனால் அங்கே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ
அவர் அர்ஜென்ட்டாக ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
என்ன நண்பா இப்படி சொல்லிட்ட? இந்தா பணம் இப்படி, முதல்ல அம்மா ஆப்ரேஷன் போய் பாரு. இப்படி
ஓகே, ரொம்ப நன்றி. இது திருப்பி தரும்போது நான் வட்டியோடு உனக்கு கொடுத்தேன்.
வட்டிலாம் வேண்டாம் நண்பா, நீ அம்மா முதல்ல போய் பாரு, போய் பாரு, சீக்கிரம் போ.
ஆ, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
ஆண்டவரே நன்றி ஆண்டவரே. கடனாளியாக இருந்த என்ன இன்னைக்கு இன்னொருத்தருக்கு கடன் கொடுக்குறவரா மாற்றிருக்கீங்க, அதுவே உமக்கு கோடான கோடி நன்றி. இனி உம்மை விட்டு நான் விலகவே மாட்டேன் ஆண்டவரே, உண்மையே பிடிச்சிருப்பேன் ஆண்டவரே.
ஹா, ஒரே டயர்டாக இருக்குது, பலனே இல்லை. ஒரு வீரனை ஏற்றினா தான் நமக்கு வீரமே வரும். நிற்கலாம்.
ஐயோ நண்பா, நீ என்னடா குடிச்சிட்டு இருக்க?
யார் நண்பா நீங்கள்?
நண்பா என்னைய தெரியலையா?
பார்த்து சொல்கிறேன். ஆ நண்பா செல்வமா நீங்கள்?
வாங்க நண்பா.
ஆமா நண்பா, நம்ம
என்ன நண்பா வெள்ளை சட்டை பேண்டெல்லாம் அருமையாக போட்டுக்கிறீங்க. நம்ம எல்லாம் ஒன்றா உட்காந்து குடிச்சிருந்தோம். இப்போ என்ன பிரதர் எப்படி ஆயிட்டுறீங்க? எப்படி பிரதர் இதெல்லாம்?
நண்பா, ஆண்டவர் என்னை ரட்சித்தாரு, அவர் பிள்ளைய மாத்திட்டாரு. அவர் தான் என்னை இந்த நிலைமை கொண்டு வந்திருக்கிறாரு. அதனால ஆண்டவர் உன்னையும் ரட்சிப்பாரு, உன்னையும் உயர்த்துவார். நீ இனிமேல் இந்த குடியை விட்டுரு. இந்த குடியை வந்து உன்னை அழிச்சிடும். இந்த குடியில் நீ இருந்தீன்னா உன் குடும்பம் கெட்டு போயிடும். நீ வந்து மனுஷனாக இருக்க மாட்ட, உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க. ஆண்டவர் உன்னை உயர்த்துவார் நண்பா. நீ வா, சர்ச்சுக்கு போவோம், வா வா நண்பா.
சரி நண்பா, வர நண்பா, நான் அப்படியே தூக்கின்னு போகணும் நண்பா. பாட்டில் பாட்டில் நண்பா.
பாட்டில் தூக்கி போடு நண்பா.
இந்த பூமியில் மனம் திரும்புகிற பாவி நிமித்தம் பரலோகம் சந்தோஷம் அடைகிறது. ஹல்லேலூயா. பரலோகத்தில் சந்தோஷம் உண்டாக்குகிற காரியத்தை நாமும் சபையில் இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் கடந்து சென்று சுவிசேஷம் அறிவிப்போம். இது சபையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நம்மேல் விழுந்த கடமை. நாம் எல்லாம் ஒரு பிள்ளையாக மாறி இருக்கிறோம், நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம். ஆனாலும் இந்த உலகத்தில் அநேக ஜனங்கள் குடிச்சு வெறிச்சு இருக்கிறாங்க, கடன் பாரத்தோடு இருக்கிறாங்க, அநேக போராட்டங்களோடு இருக்கிறாங்க, அநேக நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க. நாம் கர்த்தருடைய அன்பையும் அவருடைய அதிசயங்களையும் சொல்லி சுவிசேஷம் அறிவிப்போம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.